சன் டிவியில் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கிற சீரியல் தெய்வமகள். பல கதைகள் சீரியலுக்குள்ளே இருந்தாலும் மெயின் கதையே பிரகாஷ் காயத்ரி மோதல் தான். தினமும் இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்னன்னு எல்லோரையும் பிபி ஏற்றிக்கிட்டு இருக்காரு டேரக்டர். நம்பிய பிடிச்சா எல்லாமே முடிஞ்சதுன்னு நினச்சா காயுடாலிங் காயுடாலிங்கன்னு தன்னையே சுற்றி வந்த நம்பியையே போட்டு தள்ளிட்டா காயத்ரி. சத்யா மீண்டும் வீட்டுக்கு வந்தாச்சு. இனி பிரகாஷ் கூட சத்யா மூளையும் சேர்ந்தே வேலை செய்யும். சத்யாவை வெளியே கொண்டு வர நம்பியை தேடிக்கிட்டு இருந்த பிரகாஷுக்கு இனி முழு நேர வேலையே காயத்ரியை ஜெயிலுக்கு அனுப்புறது தான். நம்பி சொல்லாமல் போன உயில் ரகசியம் லேப்டாப்பில் கிடைக்குதேன்னு பார்த்தா அதுக்கும் போலீஸ் ஒரு பக்கம், குப்பைக்காரன் ஒரு பக்கம் இடைஞ்சல் பண்ணுறாங்க. என்னதான் நெகட்டிவ் ரோலில் நடித்தாலும் காயத்ரி ஸ்க்ரீனில் வந்தாலே எல்லோருக்கும் பிடிக்கத்தானுங்க செய்யுது. என்னம்மா பண்ணுறாங்க? ஏகாம்பரம் சொல்கிற மாதிரி கடைசி வரையில் காயத்ரி ஜெயிப்பா, கடைசியில் பிரகாஷ் சத்யா தான் ஜெயிப்பாங்க. ஆனால் எப்போ காயத்ரிக்கும் ஜெயந்த் விலாஸ் கிடைக்குமா? சத்யா மீண்டும் தாசில்தார் ஆவாரா? கந்தசாமி உயிரோட வருவானா? அகிலா குமார மனசார ஏத்துக்குவாளா? தர்மத்துக்கும் அதர்மத்துக்குமான போரில் ஜெயிக்க போவது யார்? கிளைமேக்ஸை நெருங்குதா தெய்வமகள்? இல்லை இன்னும் காயத்ரியின் ஆட்டம் தொடருமா? எது எப்படின்னாலும் விறுவிறுப்புக்கு குறைவில்லை. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.